Hi viewers, இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை இது கூட நல்லா முருகலாக வறுத்துக்கலாம். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் ஒரு சத்தான டேஸ்டான ஒரு பொடி பண்ண போகிறோம். அது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி. எப்பயும் நம்ம வந்து கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி வந்து கருவேப்பிலை சேர்த்து, கருவேப்பிலை இல்லாமல் பருப்பு பொடி அப்படிலாம் செய்வோம். இது வந்து முருங்கைக்கீரையை வச்சு நம்ம செய்ய போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குது அப்படின்ட்டு, இது எது எதுக்கெலாம் நல்லது அப்படின்னும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் இன்றைக்கி வந்து இந்த முருங்கைக்கீரையை வச்சு உங்களுக்கு பொடி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா இந்த பவுலில் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன் முருங்கைக்கீரை. ஸோ இதுக்கு ஏற்றபடி நீங்கள் வந்து பருப்பெல்லாம் எடுக்கணும். இப்போ பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு வந்து கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும். அளவு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் ரெண்டும் சம அளவு தான். இப்போ ஒரு டம்ளர், எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ இல்லை உலக்கில் எடுக்கிறீங்களோ, ஒரு உலக்கு கடலைப்பருப்புனா ஒரு உலக்கு உளுந்தம்பருப்பு. ஸோ இதில் வந்து நீங்கள் கருப்பு உளுந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், தோல் உள்ள உளுந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் மிளகும் நம்ம சேர்க்குறோம். ஸோ மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பை வந்து வறுத்துக்கலாம். கடலை பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. கடலை பருப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ நம்ம உளுந்தையும் சேர்த்து வறுத்தரலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டு பருப்பும் வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம், மிளகு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஜீரகமும் மிளகும் உங்களுக்கு உடனே வறுபட்டுரும். இந்த சூட்டுலேயே அது வந்து வறுபட்டுரும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து ஆற வைக்கலாம். இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தை இதில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம பருப்பெல்லாம் நிறைய சேர்க்குறனால நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்க வரமிளகாயும் போட்டு வறுத்துக்கலாம். இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கீரையை இது கூட நல்லா முருகலாக வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ வந்து நம்ம வறுத்தாச்சு. என்னென்னா இது வந்துட்டு உங்களுக்கு கீரையிலேயே ஈரத்தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை கீரையை வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் நிழல் காய்ச்சலில் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அப்போ அந்த ஈரத்தன்மை வந்து சுருங்கிரும். சுருங்கின உடனே வறுத்தோம்னா இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அதை இது பண்ணணுன்னு வறுத்த உடனே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதை இப்போ நம்ம ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் மிளகாயை எடுத்து போட்டுருங்க. மிளகா, பெருங்காயம், பருப்பு, பாதி பருப்பை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மைய அரைச்சிருங்க. அந்த பொடி எப்பயுமே ரொம்ப நைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதுமாதிரி ரொம்ப கொர கொரன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, மிளகா, பருப்பு இதை வந்து பாதி பருப்பு வந்து 3/4 பங்குக்கிட்ட வந்து அரைச்சிருவேன் நான். அது கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிருவேன். கடைசியாக பேலன்ஸ் இருக்கிற அந்த பருப்பையும் இப்போ கருவேப்பிலைனா கருவேப்பிலை, இப்போ நான் கீரை எடுத்திருக்கேன்னா அப்போ கீரை. இதை வந்து நான் என்ன பண்ணுவேன், நல்லா மைய அரைச்சிருவேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம இதில் கொட்டிடலாம். கொட்டி ஒரு தனியாக ஒரு இதில் கொட்டி ஆற வச்சுருங்க. பொடி வந்து எந்த பொடியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு டப்பாவில் போட்டு வைங்க. இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மீதம் இருக்கிற பாதியையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க, இல்லை நைஸ் உப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. ஸோ இதை வந்து இது கூட நம்ம வந்து சேர்த்துடலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அப்போ தான் உப்பெல்லாம் கரெக்டாக சேரும். இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஜில்லுன்னு ஆறுற வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா நீங்கள் சாதத்தோடையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் அரைச்ச முருங்கைக்கீரை பொடி சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் இட்லி தோசைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்ணுன்னா நெய் வந்து உருக்கிட்டு நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும் நெய் பிடிக்காதுன்னா சாதத்துலேயுமே நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பொடி. பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் இப்போ கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பொடியாக அரைச்சி கொடுக்குறப்ப சாதத்துலேயும் நீங்கள் கிளறி கொடுக்கலாம், இல்லை இட்லி தோசை கூட சேர்த்து கொடுக்கலாம். பொடி இட்லி பண்ணி கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு பொடி தோசை அந்த மாதிரி இதுலலாம் இது நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கும் நல்லா ஒரு சத்தான பொருள் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்கும்.
இப்போ கீரை சாப்பிட்லன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக இதில் வந்து இந்த முருங்கைக்கீரையோட சத்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே பார்க்க முடியும். நன்றி.